புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்றும் எங்களுடைய உறவுகள் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ரமலானை சிறப்பிக்கும் முகமாக ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் இன்றைய தினம் கூட உங்களை சந்திக்கின்றோம். இந்த ரமலான் மாதம் என்பது சிறப்பான ஒரு மாதம். ஆகவே எங்களுடைய உள்ளம் சரியாக இருந்து கொள்ள வேண்டும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களுக்கும் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக காணப்படுகிறது. ஆகவே எங்களுடைய உள்ளம், எங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து நாங்கள் சரியான முறையில் செயற்பட்டுக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய ASTON MEDIAவினுடைய சங்கைமிகு ரமலான் பகுதியோடு உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கின்றோம். வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமதான் சிந்தனையாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்கு எப்படியாவது அதிகமாக நன்மைகளை செய்து, நல் அமல்களை செய்து, நல்ல விடயங்களை செய்து அவன் வெற்றி பெற்ற மனிதனாக மாற வேண்டும் என்பதற்கு பல வழிமுறைகளை நமக்கு தந்து இருக்கிறான். அந்த அடிப்படையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்த ஒரு செய்தி என்ன தெரியுமா? நாம் ஒரு நன்மையை செய்வதாக இருந்தால் நமது உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நாங்கள் செய்கின்றோம், குன்னுகின்றோம், எழும்புகின்றோம், அதே போன்று நேரங்களை செலவழிக்கிறோம். இப்படி எத்தனையோ விடயமாக நாங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது ஒரு நன்மையை செய்வதற்கு. அவ்வளோ நன்மைகளை செய்தாலும் மற்றவர்களிடம் நான் நல்லவன் என்பதை சொல்லி காட்டுவதற்கு அது முடியாமல் ஒரு இருக்கின்ற ஒரு காரியம். ஏன் ஒரு தீமையை செய்வதென்றால் இலகுவாக சொல்லிவிடுவார்கள், அவர் எத்தனை ஆயிரம் நன்மைகளை செய்துவிட்டும் ஒரு சிறிய தீமையை செய்துவிட்டால் அவனை கெட்டவன் என்று சமூகம் புறந்தள்ளிவிடும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நன்மைகளை செய்வதை இலகுபடுத்தி நமக்கு தந்து இருக்கிறார்கள். அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா?
நன்மைகளை நீங்கள் செய்வதை விட பார்த்தாலே நன்மை கிடைக்கும் என்கின்ற மூன்று செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பார்த்தாலுமா நன்மை? ஆம், இஸ்லாமிய மார்க்கத்தில் சில விஷயங்களை கண்ணால் பார்த்தால் கூட நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதில் முதலாவது என்ன தெரியுமா? மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவிலே இருக்கக்கூடிய கஅபத்துல்லாஹ் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசல். அதிலே புனிதமான கஅபா ஷரீஃப் இருக்கிறது இல்லையா? இந்த கஅபா ஷரீஃபை நீங்கள் வலம் வந்தாலும் நன்மைதான், அதை தொட்டு நீங்கள் மோந்து கொண்டாலும் நன்மைதான், எல்லாத்துக்கும் நன்மை இருப்பதை போல புனிதமான கஅபாவை இவர் எதுவுமே செய்யவில்லை, அதை உட்கார்ந்து கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறார். கஅபாவை கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறார். பைத்துல்லாஹ், அல்லாஹ்னுடைய வீடு என்று வர்ணிக்கப்படப்பட்ட அந்த இடம், புனிதமான கஅபா என்பது உலகத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்களில் முதலாவது பள்ளிவாசல் அதுதான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், முதலாவது பள்ளிவாசல் எது உலகத்தில் கட்டப்பட்டது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் பள்ளி பைத்துல்லா, கஅபத்துல்லா, அல்லாஹ்வுடைய இறை இல்லம் கஅபா தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பின்னால கேட்டார்கள், இரண்டாவது கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது? ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, இதுதான் இரண்டாவதாக கட்டப்பட்டது என்றார்கள். இரண்டுக்கும் இடையில் எவ்வளவு வருட இடைவெளி இருந்தது என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நாற்பது வருடங்கள் இடைவெளி இருந்தது என்றார்கள். அப்படிப்பட்ட புனிதமான கஅபத்துல்லாவை கண்ணால் பார்த்தால் கூட நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இரண்டாவதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இறக்கப்பட்ட குர்ஆன், புனிதமான குர்ஆனை ஓதினாலும் நன்மை, கேட்டாலும் நன்மை. அது மாத்திரமில்லாமல் ஒருவருக்கு குர்ஆனை ஓதவே தெரியவில்லை, அவர் கண்ணால பார்த்து கொண்டு இருக்கிறார், அல்லது ஒருவர் ஓதுகின்ற பொழுது அதை கேட்டவராக கண்ணால் குர்ஆனை பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்பொழுது பார்த்து கொண்டு இருப்பதற்கும் இறைவன் நன்மையை வழங்குகிறான் என்றான் இறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கண்ணால பார்த்தாலே நன்மை கிடைக்கக்கூடிய ஒன்று புனித ரமலானுடைய மாதத்தில் இறக்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃபும் ஒன்று என்பதனை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்தால் நன்மை இருக்கு, அந்த பெற்றோர்களை ஆதரித்தால் நன்மை இருக்கு. இப்படி எத்தனையோ செயல்களை பெற்றோர்களுக்கு நமக்கு செய்ய முடியும். ஆனால் பெற்றோர்களை சந்தோஷமாக கண்ணால பார்த்தாலும், முறைச்சு பார்க்கறத சொல்லல, பெற்றோர்களை பெற்றோர்களை சந்தோஷமாக ரஹ்மத்துடைய கண்களினால் இரக்கத்தன்மையோடு பெற்றோர்களை கண்ணால பார்த்து கொண்டிருந்தால் அதற்கும் நன்மை உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், உங்களுடைய தாயினுடைய பாதத்தின் கீழ் தான் சுவர்க்கம் உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். தாயினுடைய பாதத்தின் கீழ் தான் சுவர்க்கம் உண்டு என்றால் என்ன கருத்து? பாதத்துக்கு கீழே தோண்டி பார்க்கிறதா சுவர்க்கம் இருக்கா இல்லையா என்று? அது அல்ல. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கருத்து என்ன? உன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய், உன்னுடைய தாயை கவனித்துக்கொள், உன்னுடைய தாய் சந்தோஷப்படுகின்றவாறு நீ நடந்து கொள். அப்படி நடந்தால் அந்த தாயினுடைய பிரார்த்தனை இருக்கிறதே, அந்த பெண் அந்த தாய் மனதினால் சந்தோஷப்படுவாளே, அதை கொண்டே அல்லாஹ் உனக்கு சுவர்க்கத்தை வழங்குவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று கஅபாவை கண்ணால் பார்த்தால் நன்மையுண்டு, இரண்டு குர்ஆனை கண்ணால் பார்த்தால் நன்மையுண்டு, மூன்று தனது பெற்றோர்களை கண்ணால் பார்த்தாலும் நன்மை உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நல்ல விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எடுத்து நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ASTON MEDIA வழங்கும் சங்கை மிகுந்த ரமலான் நிகழ்ச்சியில் கவிமலை பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் நான் ரிம்சா டீன். பொறுமை. பொறுமை ஒரு பொக்கிஷமே மனிதனுக்கு. பொறுமையின் கூலி நிச்சயம் வெற்றி. அது இம்மை மறுமையின் சாந்தியின் சாவி. பட்டப்படிப்பு படித்து தர முடியாத பக்குவ பாடம் இது பொறுமை. இறைவனுக்கு மிகவும் விரும்பிய குணம் இது பொறுமை. பொறுமையாளர்களோடு அல்லாவே கூட இருப்பதாக தூதர் சொன்ன வார்த்தை இது. பொறுத்தால் அரசாளலாம் என்று பேச்சு வழக்கும் உண்டு. பொறுத்தால் அரசாளலாம் என்று பேச்சு வழக்கும் உண்டு.
கோபம் அடக்குவதால் விபத்துக்கள் ஏன் பல விபரீதங்களையே தவிர்த்திடலாம். கோபம் அடக்குவதால் விபத்துக்கள் ஏன் பல விபரீதங்களையே தடுத்திடலாம். சாலை விபத்தென்றால் மாலைக்குள் சரி செய்யலாம். வாய்ச்சண்டைக்கும் உள்ளத்து குரோதங்களுக்கும் வரையறைதான் ஏது? வாய்ச்சண்டைகளுக்கும் உள்ளத்து குரோதங்களுக்கும் வரையறைதான் ஏது? தாயென்ன தகப்பன் என்ன, உறவென்ன உண்மை என்ன, ஏதுமே புத்திக்கு எட்டாதே. தாயென்ன தகப்பன் என்ன, உறவென்ன உண்மை என்ன, ஏதுமே புத்திக்கு எட்டாதே. ஆத்திரம் கண்ணை மறைக்கும் என்பதெல்லாம் உண்மையே. ஆத்திரம் கண்ணை மறைக்கும் என்பதெல்லாம் உண்மையே. கோபத்தால் கொலை வரைக்கும் போகின்றான் மனிதன். கோபத்தினால் கொலை வரைக்கும் போகின்றான் மனிதன். அதனை பொறுமை கொண்டால் புனிதனாகின்றான். அதே கோபத்தை பொறுமை கொண்டால் அவனே மனித புனிதனாகின்றான். இதனாலே கோபம் அறாமாக்கப்பட்டு பொறுமை அலாலாக்கிவிட்டான் இறைவன். இதனாலே கோபத்தை அறாம் அறாமாக்கிவிட்டு பொறுமையை அலாலாக்கிவிட்டான் இறைவன். பொறுத்து போனவர்கள் யாரும் தாழ்ந்து போனதில்லை. பொறுத்து போனவர்கள் யாரும் தாழ்ந்து போனதில்லை. பொறாமை கொண்ட யாரும் வாழ்ந்து விட்டதாக சரித்திரமும் இல்லை. பொறாமை கொண்ட எவரும் வாழ்ந்து விட்டதாக சரித்திரமும் இல்லை. எமது இறைவன் மிகுந்த பொறுமையாளன். மனிதனை படைத்து பூமிக்கு அனுப்பி வைத்து படைத்தவனுக்கே மாறு செய்யும் கூட்டத்திற்கு அவனே உணவளிக்கின்றான். படைத்தவனுக்கு மாறு செய்யும் கூட்டத்திற்கு அவனே உணவளிக்கின்றான். பாவ மன்னிப்பும் வாரி வழங்குகின்றான். அவனே பெருமைக்கு உரியவன். பாவ மன்னிப்பையும் வாரி வழங்குகின்றான். அவனே பெருமைக்கு உரியவன். உம்மி நபிக்கு எட்டாத சோதனையா? எம் உம்மி நபிக்கு எட்டாத சோதனையா? கிட்டாத வேதனையா? சுஜூதில் அழகி அழுகிய விலங்கின் குடல் அவர் மேல் அணிவித்தும் எல்லாம் அவன் செயல் என்றல்லவா பொறுமை கொண்டார். எல்லாமே அவன் செயல் என்றல்லவா பொறுமை கொண்டார். அவர் குணத்துக்குத்தானே வாள் கொண்டு வந்த எதிரியின் கரங்கள் பின்னாளில் அவர் காலடி மண்ணை முத்தம் இட்டதே. பின்னாளில் அவரின் காலடி மண்ணை முத்தமிட்டதே. பொறுமையின் கூலி வெற்றியே. பொறுமையின் கூலி வெற்றியே.
தாய் பத்து மாதம் கரு சுமக்கின்றாள். தாய் பத்து மாதம் கரு சுமக்கின்றாள். அந்நாளில் வரும் இன்னலெல்லாம் பொறுமையோடு கடந்து வருகின்றார். அந்நாளில் வரும் இன்னலெல்லாம் பொறுமையோடு கடந்து வருகின்றாள். இறுதியாக உயிர் போகும் வழி காண்கின்றாள். அதன் பயனாக ஒரு சந்ததியினரை பிரசவிக்கின்றாள். அவளின் பத்து மாத பொறுமைக்கு அல்லாஹு அழகிய மலர் போல் இன்னோர் உயிரை பரிசாக அளிக்கின்றான். அவளின் பத்து மாத பொறுமைக்கு அல்லாஹு அழகிய மலர் போல் இன்னொரு உயிரை பரிசாக அளிக்கின்றான். பொறுமை என்பது நல்லோர்களின் குணம். பொறுமை என்பது நல்லோர்களின் குணம், உயர்ந்த குணம், உன்னத குணம். அதை எனக்கும் எம் மக்களுக்கும் அளித்து நன்மைகள் பல தர வேண்டும் இறைவா நீ. அதை எனக்கும் என் மக்களுக்கும் அளித்து நன்மைகள் பல தர வேண்டும் இறைவா நீ. நன்றி.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். இரவெல்லும் முகம் வரைந்தான் இறைவன், இருளாக்கி அதை வைத்தான் தினமும். அருள்மிகு ரமலானில் முஸ்லிம் இரவு விழி கொடுத்தான் தினமும். இதயத்தை அதில் பார்த்தால் சுவனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பாவத்தை மன்னித்தான் இறைவன், பாவமே அழுதது பாவத்தால் தினமும். தீபத்தால் ரமலானில் முஸ்லீம் தன் பொருட்களை பங்கிட்டான் புதினம். தர்மத்தை அதில் கண்டால் மௌனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான். இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ரமலான் ரமலான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனித ரமலான் மாதத்தின் ஆறாவது நோன்பினை வல்லவன் அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். அவனுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த புனித ரமலானில் விசேட நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கும் ASTON MEDIA ஊடாக ரமலான் சிந்தனை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரமலானுடைய மாதத்தில் எமனுடைய இரா பகல் பொழுதுகள் அல்லாஹுக்கு விருப்பமானவையாக அமைய வேண்டும்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவர்களுடைய அருமையான வழிகாட்டலில் ஹைருல் புகாஇ இலல்லாஹி மசாஜிதுஹா, பூமியிலே அல்லாஹ்வுக்கு மிக சிறந்த இடமாக அல்லாஹுடைய மாளிகைகளான மஸ்ஜிதுகள், அந்த மஸ்ஜிதுகளை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அந்த மஸ்ஜிதோடு நெருக்கமான இணைப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்ற கருத்துப்பட பல ஹதீஸ்களில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தின் பகல் காலங்களில் பொதுவாகவும் இரா காலங்களில் விசேடமாகவும் நாங்கள் மஸ்ஜிதுகளோடு எங்களுடைய தொடர்பை, இறுக்கமான தொடர்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். மஸ்ஜிதுகள் அல்லாஹுடைய மாளிகைகள், அல்லாஹுடைய அருள் பாக்கியம் இறக்கப்படக்கூடிய இடங்கள், அல்லாஹுடைய வானவர்களான மலக்குகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடங்கள். எல்லா நேரங்களிலும் அல்லாஹுக்கு விருப்பமான நற்காரியங்கள் இடம்பெறக்கூடிய இடங்கள். எனவே நாங்கள் மஸ்ஜிதுகளை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். ஃபர்லான தொழுகைகளுக்காக மாத்திரமின்றி அதிகமான நேரங்களை நாங்கள் மஸ்ஜிதில் கழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது எங்களுடைய நோன்பை பாதுகாக்கும், நோன்புடைய மாண்பை பாதுகாக்கும், பக்குவமாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். ஆண்கள் எப்படி மஸ்ஜிதுகளிலே அதிகமான நேரங்களை செலவிட வேண்டுமோ, பெண்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய வீடுகளிலே அவர்கள் தொழுமிடங்களாக முசல்லாக்களாக வைத்திருக்கக்கூடிய இடங்களில் அதிகமான நேரங்களை அவர்கள் கழிக்க வேண்டும். அந்த இடங்களிலே இருக்கின்ற போது இபாதத்துடைய இன்பம் ஏற்படும், இபாதத்துடைய உணர்வு ஏற்படும், அவர்களுடைய பக்குவம் பாதுகாக்கப்படும். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் விசேடமாக நாங்கள் அல்லாஹுடைய மஸ்ஜிதோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ளுகின்றதை போல நாங்கள் எங்களுடைய நோன்பை பாதுகாத்து அந்த நோன்புடைய இலக்கை அடைந்து கொள்வதற்கு எங்களுடைய கால நேரங்களில் பெரும்பாலானதை மஸ்ஜிதுகளோடு தொடர்பாக அமைத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய அருளையும் அவனுடைய மக்ஃபிரத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் எம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இஃப்தாருடைய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய ASTON MEDIA அருமையான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு புது புது வடிவங்களில் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே மறந்துடாதீர்கள். நாளைய தினம் கூட ஒரு அருமையான தகவலோடு உங்களை நாங்கள் எமது நிகழ்ச்சியோடு சந்திக்க காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ASTON MEDIAவுடன் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.